வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
ஓ, இன்றைக்கு நாங்கள் பொழுதுபட்டு போச்சு தானே என்ன? இன்றைக்கு இருபத்தி இருபதாம் தேதி இருபத்தொன்று தேதியும் மாறுபடுது அடிக்கடி.
இருபத்தொன்று
ஏன் உனக்கு என்னடா தேதி கடை கடை அப்போ அஞ்சாம் மாதம் ஆறாம் மாதம் வர இப்போ அஞ்சாம் மாதம் நாலாம் மாதம் ஆறாம் மாதம் தானே பரீட்சை என்ன தேர்தல் மே மாதம் என்ன மே ஆறு.
திங்கட்கிழமை நாலாம் மாதம் ஆறாம் மாதம் அஞ்சு நாலு ஆறாம் மாதம்.
அப்போ இன்னும் பதினஞ்சு நாள் தான் கிடக்கு. அரசியல் எப்படி போகுது பார்த்தி, சும்மா தடல் புடலா போகுது. எங்களை அன்றாவும் தோழரும் அட்டிக்கடை அடிச்சு அள்ளி ஒன்று தெரியுது தோழியே தெரியும்.
ம்
ஆள் எப்படி போகுது தெரியுது பார்த்தியோ? என்னென்னு தெரியுது? சிம்பிளாக தான் தெரியுது. இது எனக்கு இந்த இவற்றை சிம்பிளான்னு சொன்னோன்னு ஒரு நினைவு வருது. என்ன சொன்னால், தமிழ்நாட்டை உனக்கு காமராஜரை தெரியுமே?
ம் ஓ தெரியும்.
காமராஜர்கிட்ட அரசியல் தெரியுமா உனக்கு?
அது தெரியாது.
அற்புதமான மனிதன் தெரியுமா உனக்கு?
ம் என்ன செய்தவர்?
மனிதர் அவர்கள். ஆனால் படிப்பறிவு குறைவு.
ம் ஆ ஆ
இங்கிலீஷு சரளமாக பேச மாட்டார், ஹிந்தியும் சரளமாக பேச மாட்டார், ரெண்டு இஞ்சத்து கலந்து அடிச்சு விட்டுருவார் ஹிந்திக்காரனுக்கு தெரியும். அப்படித்தான் அவர் அவர் முதலமைச்சராக இருந்தார். ஆனால் அவரையே எங்கண்ட முதலமைச்சராக இருந்தவரையே மாற்றி விட்டது எங்கண்ட ஜனம். அப்படிப்பட்ட ஜனம் தான் நாங்கள்.
ஆ
ஓ, நாங்கள் என்ன ஏது இந்த கொள்கை கோத்திரம் ஒரு அநியாயம் பார்க்குறதுலே ஒரு அலவிசேகம் மற்ற பக்கமாக அலையை அடிச்சு போட்டு விட்டுற முடியாது. என்னதுக்கு எதுக்குன்னு பார்க்குறதில்ல. அவர் ஒருக்கா முதலமைச்சராக இருக்க போய் கொண்டு இருந்தாராம்.
ம்
எங்கேயோ போய் கொண்டு அவர் சிம்பிளாக தான் போவார். இப்போ எங்கண்ட இவர் போன மாதிரி தான், ஓ அன்ற தோழர் போன மாதிரி தான் போகிறது அவர்.
ஒரு குடையும் தூக்கி கொண்டு ஆள் அடிச்சு கொண்டு போவார்.
அப்போ ஒரு வாகனத்தில் போய் கொண்டு வந்தாராம். முன்னுக்கு ஒரு வாகனம் போய் கொண்டிருக்கான் ஜீப்பு, பின்னுக்கு ஒரு வாகனம் வந்து கொண்டிருக்கான். இவருக்கு ஒரு சந்தேகம் வந்து, இவங்க எங்கடா வராங்க, முன்னுக்கு பின்னுக்கு எங்களை பின்ன வராங்க, முன்னுக்கு ஒரு போகிறான். பக்கத்தில் இருந்து கேட்டார் அஞ்சக்கிட்டே, என்னடா முன்னுக்கு கொண்டு போகுது பின்னு கொண்டு போகுது என்ன பிரச்சனைன்ட்டு.
ம்
அது உங்களுக்கு பாதுகாப்பு வரணும். பாதுகாப்பு நிப்பாட்டு வானத்தை நிப்பாட்ட சொல்லு, அவங்களை இருக்க மறைக்க மறைக்கணும் மறைச்சாச்சான் சரியா.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
உண்மை கதை இது. இப்போ இந்த முருகன் கட்டுக்கதை சொல்லாத. அப்போ என்ன பிரச்சனை கூப்பிட்டு கேட்டா என்ன பிரச்சனை உங்களுக்கு ரெண்டு பேருக்கு வந்து?
ட்ரூ ஸ்டோரி.
ஓ என்ன பிரச்சனை காஃபி சொல்லிச்சா உங்களுக்கு பாதுகாப்பு ஐயா. என்னதுக்குடா பாதுகாப்பு எனக்கு?
ம்
அடே மக்களால் தெரிவு செய்யப்பட்டவன் தானே நான், மக்களுக்கு சேவை செய்ய வந்தவனடா நான்.
ம் எனக்கும் பாதம்.
பேருந்து எனக்கு பாதுகாப்பு போங்கூடா போய் உங்களுடைய அலுவலகம் பாருங்கடா. அதிலேயே திருப்பி விட்டுட்டார் தெரியுமா? திருப்பி விட்டு அந்த தனியாக போயிருந்தான்.
ஆ
ஒன்றும் வேண்டாம் எனக்கு, நான் எந்த வாழில் போகிறேன், நீங்களே எனக்கு பின்னாலே முன்னாலே மறியல் ரெண்டு நீ பாடி போட்டேன். இப்படி கணக்கு விஷயம் கிடக்க வச்சு அப்போ ஒரு ஒரு கிராமத்துக்கு போய் கொண்டு வந்துடுறான்.
ம்
அங்கே போக சனம் எல்லாம் கூடி நின்றுதான். நான் அரசியலண்டா என்னன்னு சொல்கிறேன்.
ம் ம்
கூடி கொண்டு போக மக்கள் எல்லாம் ஐயா ஐயாண்டு கும்பிட்டுருக்குங்க தானே. அங்கே ஜனம் தெரியும் தானே. இவர் பெரிய கும்பிட்டு கொண்டு போக இதே என் கண்ணாடி எனக்கு என்ன எழுத்து பார்க்கல சும்மா கண்ணாடியை போட்டு வயது போன மாதிரி இல்லையே.
ம் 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 ம்
ஆ அப்போ போக ஜனங்கள் சொல்லிச்சு அவங்களுக்கு இந்த கரண்டு கையை நாங்கள் எவ்வளோ தரம் கொடுத்து நாங்கள் ஒன்று உங்களுக்கு சரி வரையில கரண்டோ உங்களுக்கு கரண்ட் இல்லைன்னு.
ம் ம் ம்
ஏன் கரண்ட் கொடுக்கல வைக்கணும்?
ம்
இல்லை ஐயா அதுக்கு கம்பம் பிரச்சனை, மின்கம்பம் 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 எங்கேருந்து வருது?
ம்
அது ஐயா பாகிஸ்தான் அந்த நாட்டிலேருந்து ஐயா வருது. வந்தால் தன் எங்கள்கிட்ட ஸ்ட்ரோக் இல்லையா, அதால் கொடுக்கல.
ம்
எங்கே உடனே அவரை மின்சார சபை அவரை தான் அடித்து கதை நடக்குது. இதெல்லாம் அவரை கூப்பிட்டு தான் கேள்விப்படுது.
ஆ ஆ ஆ
கேட்டால் உடனே வர சொன்னால் வேறு தானே வேணும்.
ஓ
அதுதான் ஐயா நாங்கள் கொடுக்கல. ஆ சரி சரி சரி, எத்தனை வேணும்? ஒரு அஞ்சாறு.
ம் ம்
ஓ அஞ்சாறு மக்களை கூப்பிட்டு வாங்கோ இல்லை வாங்க, உங்களுக்கு கரண்ட் இல்லை பிரச்சனை, கம்பம் தானே பிரச்சனையா, நீங்கள் ஒரு ஒரு ஏழு எட்டு பணம் தர மாட்டீங்களோ எனக்குன்னு கேட்டேன்.
ஆ
ஐயோ ஐயா நாங்கள் தந்தோம் ஐயா, எங்கள்கிட்ட பனி இல்லாத நீங்கள் தரீங்க ஐயான்ட்டு. சரி எட்டு பனையை பார்த்து நல்ல பயிரமான ப பனிகளை பார்த்து தரைச்சி போட்டு சொல்லிக்கிரையம் அடித்து போட்டு பனியை நட்டு போட்டு இந்த ரெண்டு நாளைக்குள்ளே கொடுங்க கரண்டி.
ம்.
கரண்ட் கொடுத்தாச்சு கிராமத்துக்கு. அப்படித்தான் அவற்றிய அரசியல் போய்க்க. இதுதான் பிரச்சனை மக்கள். அப்போ யாருக்கு பிரச்சனை? மக்களோட பிரச்சனையே பார்க்க அப்படித்தான் இருக்கணும் அரசியல்வாதிகள். அப்போ நேரு இருக்கிறார்கள், அவர் தான் பிரதமர், இவர் முதலமைச்சர்.
ம். ஆ.
ஆனால் அவர் இவர் நல்ல ஒட்டு மற்ற ஒட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ்ன்னா முதலமைச்சரை கூப்பிட்டு தானே நேரு ஐடியா கேட்பார், என்னடா அப்படி நடக்கு, என்ன பிரச்சனை, என்ன செய்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ். ம்.
அப்போ ஒரு நாள் போய் கொண்டு வந்தாராம் நேருகிட்ட போனாராம். நேரு இப்படி இருக்கிறாராம், இது உண்மைதான் இப்படி யோசிச்சு கொண்டு இருக்கிறான்.
ம். ம்.
அங்கே நீங்கள் இருந்தே கொண்டு கேட்கிறாரு, இப்படி யோசிச்சு கொண்டு இருக்க இவர் போயிருக்கிற இவன் என்னடா டேய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி தானே, என்னடா தலையில கையை வச்சு கொண்டு இருக்கிற, என்ன போன கப்பல் தாண்டு போச்சு
ம். ஆ. ஆ.
உங்க என்ன தாண்டோ.
ஆ.
அப்போ இல்லைடாப்பா ஒரு பிரச்சனை நடந்து போச்சு.
ம்.
என்ன இந்த அமெரிக்காக்காரன்ட ஆயிரங்கள் கேட்டுனான்.
ஆ இல்லைங்க வாரேன். இந்த வந்துட்டாங்க பக்கத்துல.
ம் ம் சரி இப்போ இப்போ அவங்க போட்டாங்க சத்தம் போட்டு இப்போ என்னத்தில் விட்டேனா இந்த எங்கண்ட சேர் ஒரு ஆள் கேட்பார் படிப்பிச்சு போட்டு நாங்கள் சிரிச்சு கொண்டு இருக்கோம்.
அப்ப போயிட்டாங்க. ம். ம்.
சரி முருகன் ஒரு எவ்வளோத்த விட்டுறான் எங்கே விட்டனா. அப்போ நான் இவரை பற்றி சொன்னார், இப்போ நேருவை பற்றி சொன்னான்.
காமராஜர் ஐயாவும்.
நேரு யோசிச்சு கொண்டு இருக்கிறார்.
ம்.
காமராஜர் வந்து என்னடா கப்பல் தாண்டு போச்சோ என்ன யோசிச்சு கொண்டு இருக்கிறான்டா.
ம்.
இல்லைடா இவங்களை அமெரிக்காட்டே ஆயுதம் கேட்டேன் நான், அவங்க தர மாட்டேன்னு நிற்கிறாங்களா.
ஆ.
அப்போ தரல, அது கடனுக்கும் தரல, அது காசு வேணுமெண்டா இங்கே போகிறோம் நான் இப்போ காசுக்கு இறக்கல, அது தரல, அது தர முடிஞ்சு கதைன்னா வச்சுட்டான், கதைக்கு இல்லாத ஆண்டு போட்டான் அமெரிக்கா.
ஆ. அமெரிக்காக்காரனா?
அதான் என்ன செய்யறோன்னு சொல்லி, அடே அதுக்கு இந்த தரையில கையை வச்சு கொண்டு இருக்கிற நடக்கிற காரியம். அடே அடே இங்கே உனக்கு அமெரிக்கா வந்து இங்கே ஒன்றும் இல்லையடா, கடை கடை எதுவும் வச்சுக்கிறியே, அமெரிக்கா கடை எதுவும் உங்க போட விட்டுக்கிறீன்னு கேட்டாரா.
ம்.
ஓ முடா கிடக்கு தானே இவன் அமெரிக்கா எக்ஸ்பிரஸ் எல்லாம் கிடக்கு, வேற அமெரிக்கா கம்பெனி எல்லாம் கிடக்கு.
ம்.
டே கடிதத்தை கடிதத்தை அடி இப்போ அடிச்சு போட்டு போ அனுப்பி விடு, இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களோட கடை எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி விட்டு கரியா போங்க அமெரிக்காவுக்கு, நீ அடிக்கணும் விட்டு இதை செக்யூரிட்டியை கூப்பிட்டு உடனே உடனே அதில் வச்சு கடிதம் அடிச்சு அனுப்பியாச்சு. அனுப்பினா அங்கே பார்த்தால் இது என்னடா விருந்தாங்க, இது என்னடா நேரு இப்படி அனுப்பியிருக்கு, அட்டுற புறாண்டு அடிச்சாங்கன்னு ஊர்ஜிதப்படுத்துறதுக்கு நேருக்கு அடிக்கிறாங்களே, இன்னும் இப்படி கொண்டு வந்திருக்கு. ஓ உண்மைதான், என்னத்துக்கு இப்படி செய்றீங்க? இல்லையா நான் அமெரிக்கா அரசாங்கத்தை கேட்டு நான் இப்படி அதை இப்படி தரலாண்டிச்சேன். அப்போ வேந்தனத்துக்கு உங்களோட உங்க சூ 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 நீங்கள் ஒன்றும் சொல்ல, நான் உங்களுக்கு நீங்கள் கொஞ்சத்துக்கு வெயிட் பண்ணுங்க, வெயிட் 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 வெயிட்னு போட்டு அவன் அவன் அங்கே அடிச்சு அங்கே அடிச்சு அமெரிக்கா அரசாங்கம் சொன்னாங்களா, என்ன அரசாங்கத்தை பே பே வேலை பார்த்து நிற்கிறீர்கள், டக்குண்டு ஆயுதத்தை கொடுக்க சொல்லுங்க, அது நாங்கள் காசு தரோம், நீங்கள் ஆயுதத்தை கொடுங்க வைக்கி ரெண்டு கொடுத்து உடனே ஆயுதம் எல்லாம் கொடுத்தாச்சு.
<laughs>
சரி எங்க இதுதான் விளையாட்டு.
எப்படி விளையாட்டு?
இப்படித்தான் அரசியல் நடந்தது. இப்போ எங்களுடைய அரசியல் ஆக்களாயிரம் இருக்கிறோமோ நாங்கள் அரசியல் நடந்தது அப்படி கஷ்டம்.
ம்.
பாரு இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை வர இல்லை பேர்.
ம்.
மோத மாட்டாங்க.
அது முந்தைய ஒரு ஒப்பந்தம் கிடக்கும். என்ன இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும், ஓ இந்தியா அமெரிக்காட்ட தான் இவங்க போய் இதோ ஏதோ கேட்க, அமெரிக்கா இல்லையா ஏதோ ஒன்றும் தெரிலாண்டு ரஷ்யாட்ட போய் கேட்டு, ஆ அமெரிக்காட்ட போய் கேட்க, அமெரிக்கா கேட்டானா காஷ்மீர் கொஞ்ச நாளைக்கு தான் என்னட்டு நான் உனக்கு ஆயிரம் தரேன், நீ காஷ்மீர் என்னட்டு தாண்டா ஓமே.
ம். சண்டை பிடிக்க கூடாது. ம்.
அப்போ இல்லை எனக்கு வேண்டாம்ன்ட்டு இவர் வந்து இவர் இந்திரா காந்தி அப்போ இந்த இந்திரா காந்தி சின்ன நேரு கூட்டிகிட்டு போகிறோம், இந்திரா காந்தி அம்மா சின்ன அவ கூட்டிகிட்டு போனான். கூட்டிகிட்டு போனோடனே அப்போ இப்போ இந்த இந்திரா காந்தி அம்மா வளர்ந்துருப்பானே, இப்போ இந்த டக்குண்டு ரஷ்யாவுக்கு போய் இப்படி இப்படி விஷயம் சொல்ல, ரஷ்யா அது பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்கு தரேன், என்ன வேணும் எனக்கு உண்டு பண்ண ஆயுதம் இல்லை, எனக்கு இந்த டெக்னாலஜி வேணும், நீங்கள் இப்படி எல்லாம் என்னென்ன இது என்ன உங்களுக்கு இல்லாததாப்பா நான் தரேன், நீங்கள் ரெண்டு போட்டு இப்போ இந்திரா காந்தி ஒரு ஒப்பந்தம் செய்தோம்.
செய்கிறா ஆயுதம் செய்கிற டெக்னாலஜி.
இந்தியாவுக்கு யார் அடித்தாலும் நாங்கள் இந்த அடிப்போம், நாங்கள் ரஷ்யாவுக்காக நிற்போம், ரஷ்யாவுக்கு யார் அடித்தாலும் நாங்கள் விட மாட்டோம், ரஷ்யா இந்தியாவுக்கு என்ன பண்ணாலும் நான் விட மாட்டேன்னு சொல்லி ஒப்பந்தம்.
ஆ ரஷ்யாவுக்கு அடிச்ச
பாரு எங்கேயாவது கதைக்கிறாங்களோண்டு புளியண்டு கதைப்பானுங்களோ, அப்படி கதைச்ச புள்ளதான் அதுக்கு மேலே ஒன்றும் கதையாங்க பேர். அது நக்கு நேரம் வளர்ந்தார் இல்லை, நன்றி கடன் செஞ்சோற்று கடன் தீர்த்த அது மாதிரி.
பார்த்தீங்களா?
ஓ அதுக்கு இப்போ இப்போ தான் ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை வராது. அப்படியெல்லாம் இந்த ஒற்றுமையெல்லாம் அரசியல் நடத்திக்கிறாங்க. இப்போ உள்ளால நசுக்கிடாம காய்ச்சி போட்டு அங்கால நல்லா காய்ச்சி போட்டு இவனை அடிக்க சொல்லி போட்டு அடிக்க பண்ணி வைப்பாங்க இல்லையே. எங்கள்கிட்ட எலிசபெத் மகாராணி இருக்கிற ரெண்டாவது குயின், அவ தன் கையால சமைச்சு கொடுத்தோன்னு ரெண்டு பேர் இருக்கணுமா ஆ தெரியுமே.
ஓ! ஆ. ம். என்ன கையால். ம்.
ஓ எங்கண்ட நேருவும் காமரா இருக்குந்தா தன் கையால சமைச்சு, அல்லாட்டி ராணிமாருக்கு சமைக்க எத்தனை பேர் இருப்பான், வாராக்களுக்கெல்லாம் சமைக்கிற.
ஆமாம். காமராஜர்.
அதை ரெண்டு பேரும் குசினிக்க குசினி என்று நாங்கள் எங்கட பாதையில் சொல்கிறோம், குசினிக்க போய் இருந்து அதை இருந்து கதைச்சு கதைச்சு எவ்வளோ ப பக்குவமாக பற்றா இருந்திருக்கிறேன் பேர், அன்பாய் பண்பாய் இருந்து சமைச்சு எல்லாரும் உண்டா இருந்து பரிமாறி சாப்பாடு கொடுத்ததான் எலிசபெத் மகாராணி. இப்போ ரெண்டாவது இப்போ செத்தோ இல்லை எலிசபெத் அவ இது ஒரு பெருமை எங்களுக்கு. இது தமிழில் ஒரு தமிழ் நாட்டில் அப்படித்தான் தரணுமென்று நாங்கள் எங்களுடைய அரசியல்வாதிகளை யோசிக்கிறோம். இப்படி இருக்கணும்.
மற்ற எப்படியும் ஒரு கதை இருக்குது. அவைக்கு எங்கண்ட யாழ்ப்பாண ஆளுநர்கள் மெட்ஸ் படிப்பிச்சவராம்.
யாருக்கு? காமராஜருக்கோ?
அந்த இல்லை இல்லை எங்களுடைய
ஆ எலிசபெத் மகாராணிக்கோ இருக்கலாம். நீ இல்லை தானே?
இப்படியும் <laughs> அப்படியும் ஒரு கதை இருக்குது.
ஆ இருக்கு வேணே.
அவருக்கு தான் அவ அந்த கை சொக்ஸ் இருக்குது தானே, சொக்ஸை கலட்டி போட்டு கை கொடுத்து.
ம் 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 கலட்டு போட்டு கை கொடுத்தா Very good. நானும் மறைஞ்சேன். நான் ஒருத்தருக்கும் கை சொக்ஸ் கழட்டுற இல்லையா, அவர் குருவண்ட நாடியன் அவர் அவ்வளவு அவரோட மதிப்பு வச்சு நாடி கழட்டி போட்டு அப்படியெல்லாம் எங்களையாக்கள் பழையாக்கள் இருக்கிறேன். தமிழர்கள்ன்ற கதையை கதைக்க வலிக்கிட்டோம்டா முப்பது தமிழர் எல்லாரும் நஞ்சு குடிச்சு சாகணும் உடனே உடனே ஒரு தனியும் இருக்கக்கூடாது. எல்லாரும் இந்த சும்மா நஞ்சு குடிச்சு இழுக்கக்கூடாது, சைனட் கடிச்சு குடிச்சு சாகணும். அந்த சைனட்னா உடனே சாகணும் இல்லோ, அப்படித்தான் சாக வேண்டி வரும் கண்ட அரசியல்வாதிகள் என்றான்னா.
அப்படி தமிழ்.
அப்படித்தான் தமிழர்களுக்கு ஒரு மதிப்பு இருந்தது. தமிழர்கள் அப்படி இருந்தார்கள், மற்றவர்களுக்கு மதிப்பாகவும் மற்றவர்கள் பயப்படக்கூடிய மாதிரியும் பண்பாகவும்.
ம்.
என்ன பயம் என்று விருட்டுற பயம் இல்லை, அவன் திறமைக்கு பயந்தார்கள், அவனுடைய பண்புக்கு பயந்தார்கள், அவனுடைய தத்துணிவுக்கு பயந்தார்கள், என்ன அவனுடைய ஒற்றுமைக்கு பயந்தார்கள்.
ம்.
இப்போ எங்கடா கிடக்கு அரசியல்?
இப்போ பாருங்க, சேர மாட்டான் லட்சம் பேர் என்ன செய்யறது எமனிக்கிறோம்.
அடிபட்டு நிக்கிறாங்க.
ஆகையினாலே உண்மை இதெல்லாம் ஒரு முன் உதாரணங்க. இதுபோல எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் உண்மை எனக்கு காமராஜர் கதை எனக்கு ஒரு என்ன அன்பர் தான், அவரோட நான் போயிருந்து கதைக்கிறேன். நான் பின்னர் அவர் பேர் சொல்ல பேசுவார் வந்து அப்போ அவரோட கதைச்சால் இப்படியான விஷயங்கள் சொல்லுவார்.
ம்.
அவர் ஒரு நல்ல வாசிப்பாளர், வாசித்து வாசிச்சு வாசிச்சு அவருக்கு நிறைய இது இருக்குது.
அறிவு.
ஓ அவர் அவரோட போயிருந்தால் வாத்தியார் வாங்க கொண்டு சொல்லுவார், இருங்கோல இருந்து போட்டு கதைச்சாருன்னா கதை தான்.
ம்.
அப்படி இப்படி பொறுக்குன கதையெல்லாம் இது எல்லாம் ம் இப்படி ஓ பொறுக்கியே எங்களுக்கு இவ்வளோ தெரியுதுண்டா படிச்ச ஆக்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுவா.
படிக்கணும் என்ன வாசிச்சாக்கான விஷயங்கள அறிஞ்சு கொள்ளலாம்.
அப்போ ஆ இதெல்லாம் கன விஷயம், காமராஜர் விஷயங்கள் எனக்கு இன்னும் கணக்கு கிடக்குது.
எப்படி இருக்கும்?
ஒன்றும் டக்குன்னு வராதான் எனக்கு இந்த அரசியல் ஒன்று இந்த அரசியல் கதைகள் வந்தது.
ம்.
இவ்வளவே கொஞ்சம் பொறுமதியாக இருக்கோ இல்லையோ.
அதானே.
ம் காமராஜரை பற்றி தெரியாதவர்களும் தெரிஞ்சு கொள்ளுங்க, அரசியல்வாதிகளும் தெரிஞ்சு கொள்ளுங்க.
ம்.
எங்காண்ட அரசியல் நடத்துங்க, அப்படி நடத்தணும்.
உங்க அரசியல அத பார்த்து நடத்துங்க.
அப்போ அப்படி நடத்தினா மற்றவங்களுக்கு அமெரிக்கா கூப்பிடணும், இங்கே வாடா இல்லை இருங்கடா, நீங்கள் என்னடா எங்கடா இருந்தீங்க எவ்வளோ நாள், எங்களுக்கு தெரியாம போச்சுடா, ஐயோ இருங்கோ கை தந்து அனுப்பி விடணுமே அப்படி சொல்லணும்.
ஆ இருங்கடாப்பா.
இப்போ ராஜிமா கூப்பிட்டு உங்களை அடிக்கிறான்னு சொல்கிறதுக்கு வந்துட்டோம்.
ம். வந்துட்டோம்.
ம் அங்கே ஒருவர் சொத்து சேர்த்துக்கிறார், கல பிடிச்ச தான் தெரியுது என்ன நடக்குதுன்னு.
ம்.
இஞ்சாலே எப்படித்தான் எத்தனை பேர் இருக்கிறோமே என்ன. அதனால நாங்கள் இத்தனை நாங்கள் அந்த அரசியலை அரசியலாக செய்யுங்கள்.
செய்யுங்கள்.
மக்களுக்காக, மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லை, நீங்கள் மக்களுக்காக சேவை செய்யுங்கள் இல்லையே என்று கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி. வணக்கங்கள். போயிட்டு வாரோம். முழுக்க முழுக்க இந்த கதை அனுர ஐயா கதைன்னு சொன்னவராம். <laughs>